வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் நாள் பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா எடத்தெருவில் ஸ்ரீ ஐராவத விநாயகர், ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ பத்ரகாளி அம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்து கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், வாசு சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணாகதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனையடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜாங்கம், மாநில தலைவர் பி எஸ் சங்கர், ஆலய நிர்வாகிகள் சுகுமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவிலில் குருவார வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு சிறப்பு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபாவுக்கு பால், பன்னீர் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சாய்பாபாவுக்கு பட்டு வஸ்திரம் அணிவித்து மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்காரம் நடைபெற்றது. இதனையடுத்து தீப தூப ஆராதனை காண்பித்து ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், நான்கு முகம் மற்றும் ஐந்து முகம் கொண்ட தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் சோடச உபசேவைகள் நடைபெற்று நிறைவாக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபா சுவாமியை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சசிவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு துன்பம் தீர்க்கும் அம்மனாக துர்க்கை அம்மன் அமர்ந்த நிலையில் அருள்பாலித்து வருகிறார்.
அம்மனுக்கு வெள்ளி கவசம் அணிவித்து எலுமிச்சை மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் மலர் மாலைகள் சிறப்பு அலங்காரத்தினை தொடர்ந்து அம்மனுக்கு பாசி பருப்பு கொண்டு தயாரித்த இனிப்பு பாயாசத்தை நெய்வேத்தியம் செய்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு எலுமிச்சை பழ விளக்கு, அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு பாயாசம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் அடியாமங்கலம் கிராமத்தில் மிக பழமையான ஸ்ரீ மகா ஓம் சக்தி ஆலயம் கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு யாகசாலை அமைத்து புனித நீர் கடங்களை வைத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி நான்கு கால பூஜை நடைபெற்று பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேளதாளம் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்று கோவில் கோபுரத்தை அடைந்தது. தொடர்ந்து கோபுர கலசத்தில் வேத மந்திரங்கள் ஓதி புனித நீரை கோவில் கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை கோவில் குலதெய்வக்காரர்களும் பக்தர்களும் கும்பாபிஷேகத்தை கண்டு பக்தி பரவசத்தில் மூழ்கி அம்பாளின் அருளை பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மன்னம்பந்தலை அடுத்து தெற்கு வெளி என்னும் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் மிக பழமையான ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய காவடி திருவிழா. இக்கோவில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமானது. இந்த ஆலயத்தின் ஆணி திருவிழாவினை முன்னிட்டு பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழாவை முன்னிட்டு மன்னம்பந்தல் காவிரி ஆற்றங்கரையிலிருந்து கடந்த ஒரு வார காலமாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு காவடி எடுத்தும் வீதி உலா வரும்போது அனைத்து வீடுகளிலும் மாவிளக்கு தீபாராதனை எடுத்து அம்மனை வழிபட்டனர். பால்குடம் அலகு காவடி கோவிலை வந்தடைந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த காவடி திருவிழாவில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள குலதெய்வக்காரர்களும் பக்தர்களும் அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் அனிச்சம்பாளையம் ஸ்ரீ கண்டியம்மன் திருக்கோவில் ஆலய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் வழிபாட்டுடன் நேற்று மாலை முதல் கால யாகசாலை பூஜையும் இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவேற்று பூர்ணாகதி முடிந்தவுடன் சிவாச்சாரியார்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமான கலசத்தில் சிறப்பு மந்திரங்கள் கூறி புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழாவை மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் மூலவர் ஸ்ரீ கண்டி அம்மனுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர்.